வழக்கமாக ஸ்பை ஏஜென்சிஸ் ஆர் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உளவுத்துறையில் சார்ந்த துறையில் என்ன பண்ணுவாங்க, டிபார்ட்மெண்ட்டில் வந்து குறிப்பாக CIA, அமெரிக்காவில் CIA intelligence agency, அப்புறம் இங்கிலாந்தில் MI5, MI6, KGB நிறையா இருக்குது. FDR, KGB, சிஐஏக்கு முன்னாடி OSS இருந்துச்சு, அப்புறம் சிஐஏவாக வந்து ரீநேம் பண்ணாங்க. இந்த மாதிரி சிஐஏல என்ன பண்ணுவாங்கன்னா மைஸுங்கிற கான்செப்டை வச்சுருப்பாங்க. எதனால் உளவுத்துறையில் ஆட்கள் எந்த அடிப்படையில் ஆட்கள் வந்து சேர்க்கப்படுறாங்க அல்லது எதன் அடிப்படையில் வந்து ஆட்கள் சேர்றாங்க அப்படின்னு பார்த்தா மைஸ்ன்னு சொல்லுவாங்க. MIC, மவுஸோட ப்ளூரல் மாதிரி தெரியும். அதோட ஸ்பெல், அதோட அக்ரனிம் வந்து MIC acronym அல்லது அக்ரனிம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து MIC வந்து மைஸ், மணி, அடுத்தது ஐடியாலஜி, சி வந்து காம்ப்ரமைஸ், இ வந்து ஈகோ. அப்போது மைஸ்ன்ற அடிப்படையில் தான் பொதுவாக உளவுத்துறையில் ஸ்பை ஏஜென்ட்ஸ் வந்து சேர்க்கப்படுகிறார்கள் அல்லது சேர்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அதை சொல்லுவாங்க அப்படின்னா, மணி, அதாவது காசு சம்மந்தப்பட்ட விஷயத்தினால சேருவாங்க. அவங்களுக்கு காசு மேலே ஆசை இருந்தாலோ தேவை இருந்தாலோ, அல்லது ஐடியாலஜி கொள்கை சார்ந்த விஷயங்களை மாறுபட்டு இருந்தாலோ சேருவாங்க. அது அடுத்தது சி காம்ப்ரமைஸ். காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறையா அதில் வந்து நிறையா அதோட உட்கூறுகள் நிறையா இருக்கும். ஏதாவது அவங்களுக்கு கொள்கை காம்ப்ரமைஸ் இல்லை வந்து அவங்களுக்கு வந்து அதை நிறைய விஷயங்களை வந்து தங்களை வந்து அன்காம்ப்ரமைசிங்காக வச்சுக்காம டக்கு டக்குன்னு மாறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆழமான கொள்கை இருக்காது. அப்படிங்கும்போது காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க அவங்க அவங்களே, அதனால மாறக்கூடியதாக இருக்கலாம். அது ஈகோ. ஈகோங்கிறது இப்போ pride, self pride, ego clash ஆயிடுச்சு அந்த மாதிரினா இருந்துச்சுனாலும் மாறிக்குவாங்க, அது சேருவாங்க. அதனால அதுக்கு விரோதமாக செய்வாங்க. அதாவது நாடுகளுக்கு இடையே, ஏஜென்சிஸ்க்கு இடையே, ஆர்கனைசேஷன்ஸ்க்கு இடையே வந்து அதை பண்ணுவாங்க அப்படின்னு மைஸுங்கிற அடிப்படையில் தான் சேருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக இருக்கக்கூடியது வந்து ஐடியாலஜி, கொள்கை சார்ந்த முரண்பாடு, அதாவது வேற்றுமைகள் அல்லது வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தால் தான் வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் டைன்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஐடியாலஜி தான் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அதை எதன் அடிப்படை, எதை அவன் நம்புறான், என்ன பிலீஃப் சிஸ்டம்ல இருக்காங்கிறத பொறுத்த வரைக்கும் தான் அவங்களுடைய செயல்பாடுகள், சிந்தனை செயல்பாடுகள்லாம் அதோட சேர்ந்து தான் இருக்கும். அப்போ கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க கடவுள் பார்க்குறாருங்கிற எண்ணத்தில் செயல்படுவாங்க. கடவுளோட இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு இருக்கும், கடவுளுடைய விஸ்டம் நாலேஜ் வந்து நமக்கு இருக்கும் அப்படின்றதுலாம் நமக்கு வந்து அது கடவுள் சார்ந்து உள்ளவர்களுக்கு அது தெரியும். கடவுள் சார்ந்து இல்லாதவங்களா இருந்தாங்கன்னா அவங்க எப்படி வேணால் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் வந்து தங்களை வந்து கேமிலியான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், நிறம் மாறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்ஜெக்டிவ் மொராலிட்டி, அப்ஜெக்டிவ் ஸ்டாண்டர்டுங்கிறது ஒன்று இருக்காது. எப்படி வேணால் மாறிக்கலாம், அப்படி ஒரு நிலையான தன்மையில் இருக்க மாட்டாங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆபத்து அதில் இருக்குது. அப்போ கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் அவங்க வந்து கடவுள் பார்க்கிறார், அப்ஜெக்டிவ் ஸ்டாண்டர்ட் வச்சிருக்காரு, நம்ம மனசாட்சி அதன்படி நடக்கணும், சென்சிட்டிவ் சோல், சென்சிட்டிவ் திங்கிங் இருக்கும், சென்சிட்டிவ் உள்ளம். அப்படிங்கும்போது அதன் அடிப்படையில் செயல்படுவது உண்டு. ஆகவே நமக்கு வந்து கடவுள் அடிப்படையில் இருக்கும் பொழுது தான், அப்ஜெக்டிவ் மாரல் ஸ்டாண்டர்ட் இருக்கும் பொழுது தான் நம்மளுடைய வாழ்க்கை சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக, நமக்கு நம்மளே நம்மளை மதிக்கக்கூடிய விஷயங்களாக, நம்முடைய வேல்யூ வேர்த் என்ன, இமேஜ் ஆஃப் காடில் படைக்கப்பட்டிருக்கும். ஆகவே அந்த சென்சிட்டிவ் சென்சியன் பீயிங்ஸ் நம்ம இருக்கிறோம். நமக்குடைய அக்கௌண்டபிலிட்டி இருக்குது. நமக்கான அப்ஜெக்டிவ் மாரல் ஸ்டாண்டர்ட் ஆர்டர் வச்சிருக்காரு. கடவுளுடைய அன்பு நமக்கு இருக்குது. கடவுளோட அன்பு, ஞானம், அறிவு, செயல்பாடு, தைரியம், என்கரேஜ்மெண்ட் எல்லாமே நமக்குள்ள இருக்குது அப்படின்ற ஒரு உறுதி இருக்கும் இல்லையா? அப்போ அது வந்து Christian ideology, Christian principle, Christian ஸ்டாண்டர்டில் தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கக்கூடிய ரிசர்ச்சின் அடிப்படையில் ஹிஸ்டாரிக்கலாக, ஃபிலசாபிக்கலாக, சயின்டிஃபிக்காக, தியலாஜிக்கலாக, எல்லா வகையிலுமே, சைக்கலாஜிக்கலாக எல்லா வகையிலுமே வந்து பிப்ளிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப உறுதியாக இருக்குது.